ஏற்றுக்கொள்ள, கற்றுக்கொள்ள, பின்தொடர எங்களுக்கு பெலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அமருங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு புதிய நாளின் காலை பொழுதில் காலைதோறும் புதிதாக இருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக இந்த காலை பொழுதிலே கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும், நேரலையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான உறவுகள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருப்பெயரால் அன்போடு கூட நான் வாழ்த்துதல் சொல்லி இந்த செய்தி வேளைக்கு நான் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த வாரத்தில் God shows the distinction, கர்த்தர் வித்தியாசத்தை காட்டுகிறார், வித்தியாசத்தை காட்டும் கடவுள் என்ற தலைப்பிலே செய்தி தொடரை நாம் துவங்கி நேற்றைய தினத்தில கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவருக்கும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாதவர்களுக்கும் இடையேயான வித்தியாசத்தை பிலிப்பு என்கிற கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கும் சீமோன் என்கிற மாயவித்தைக்காரனுக்கும் இடையேயான வித்தியாசத்தை கடவுள் எப்படி வெளிப்படுத்தினார், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவரை ஆண்டவர் எப்படி கனப்படுத்தினார் என்பதை நேற்றைய தினத்திலே நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு அதே தலைப்பில் அடுத்து ஒரு செய்தியை நாம் கேட்க போகிறோம். The distinction between the righteous and wicked. நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இடையில வித்தியாசத்தை காண்கிற கடவுள். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இடையே வித்தியாசத்தை காண்கிற கடவுள். நோவா என்கிற மனிதனை குறித்து ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் இருந்து 10ஆம் அதிகாரம் வரையிலும் ஒரு வரலாற்று செய்திகளை நாம் படிக்கின்றோம். இந்த நோவா வரலாற்றிலே வாழ்ந்தவர் அல்லது வரலாற்றுக்கு முன்பு வாழ்ந்தவர், இப்படி பல பிரிவான சிந்தனைகள் கிறிஸ்தவ மக்களிடத்திலேயே உண்டு. ஆனால் நோவாவின் வாழ்க்கையை பற்றி புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள்.
நோவாவுடைய வாழ்க்கை எவ்வளவு உறுதியாய் இருந்தது, நீதியாய் இருந்தது என்பதை குறித்து மத்தேயுவின் நற்செய்தி நூலிலே, லூக்காவின் நற்செய்தி நூலிலே, 1 பேதுரு, 2 பேதுரு இந்த கடிதங்களிலே நாம் அதை வாசிக்கலாம். இந்த நாளினுடைய செய்தியை நான் இப்படி கட்டமைத்திருக்கிறேன். 6 கேள்விகளை எழுப்பி இந்த 6 கேள்விகளுக்கான பதில்களின் வழியாக கர்த்தர் எப்படி நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் இடையில வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுகிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். கடவுள் நோவாவை ஏன் தெரிந்தெடுத்தார்? Why did God choose Noah? இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. நோவாவின் காலத்துல எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு நோவாவை மட்டும் கர்த்தர் ஏன் தெரிந்து கொண்டார்? நிறைய நேரங்கள்ல இது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதற்கான பதிலை ஆண்டவர் சொல்லுகிறார். 7ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தின் பிந்தைய பகுதியில, இந்த சந்ததியில் கடவுள் உலகத்தை அழிப்பதற்கான எச்சரிப்பின் செய்தியை சொன்ன அந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த சந்ததிகளுக்குள்ளே எத்தனை மக்கள் இருந்தாங்க தெரியாது. ஆனால் அந்த சந்ததிகளுக்குள்ளே நோவாவை என்ன பார்க்கிறார்? நீதிமானாக கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் நீதிமானாக ஆண்டவர் பார்க்கிறார் இல்லையா? ஒரு காய்கறி கடைக்கு காய் வாங்க போனா காய் வாங்க நமக்கு தெரியணும் இல்லையா? சில நேரங்கள்ல கணவன்மார் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா பெரும்பாலும் எங்களுக்கு நல்ல பேர் என்ன செய்யாது, கிடைக்காது. என்னத்த காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வெண்டைக்காய் எல்லாம் முத்தலா இருக்கு, வெண்டைக்காயை பார்த்து என்ன செய்யணும், ஒடிச்சு பார்த்து வாங்கணும். கத்திரிக்காய் பாருங்க வெம்பி போய் கிடக்குது, பிஞ்சு கத்திரிக்காயா வாங்கணும். முருங்காய் பாருங்க காஞ்சு போய் கிடக்குது, அப்படி முறுக்கி பார்த்து வாங்கணும் இல்லையா? ஒரு சாப்பிடுகிற ஒரு காய் வாங்குற காய்கறி வாங்குவதிலேயே தெரிந்தெடுப்பதில் நமக்கு என்ன இருக்கு, முறைமைகள் இருக்கிறது. நிறைய முறைமைகளை வைக்கிறோம். மட்டன் வாங்க போனா மட்டன் வாங்குறதுக்குன்னு ஒரு காரியம் இருக்கு. மீன் வாங்க போனா மீன் அப்படி திறந்து அந்த கண்ணு எப்படி இருக்கணும், அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும். இப்படி எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால் என்னிடத்துல என்ன குணாதிசயம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்? அன்றைக்கு இருந்த சந்ததிகளுக்குள்ளே நோவாவை கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? நீதிமானாக பார்க்கிறார். நோவாவை நீதிமானாக பார்க்கிறார். 6ஆம் அதிகாரத்துக்கு நாம் வந்தால் 6ஆம் அதிகாரத்தின் 9வது 8, 9 வசனங்களிலே சில குறிப்புகளை நாம் வாசிக்கலாம். Noah was a righteous man. Noah ஒரு நீதிமான். இரண்டாவது, he was blameless among the people of his time. Noah தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார். மூன்றாவது ஒரு குவாலிட்டியை சொல்லுகிறார். நீதிமான் ஆகிய நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தார். 8வது வசனத்திலே சொல்லுகிறார், நோவாவுக்கும் கடவுளுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆக நோவாவை அவன் காலத்திலே வாழ்ந்த மக்களுக்குள்ளே இருந்து ஆண்டவர் ஏன் பிரித்தெடுத்தார் என்றால், நோவா நீதிமானாய் மாத்திரமல்ல, உத்தமனாய் இருந்தான், கடவுளோடு வாழ்ந்து கொண்டிருந்தான், கர்த்தருடைய கண்களிலே கிருபையை பெற்றவராய் இருந்தான். அடுத்த கேள்விக்கு போகலாம். Is it easy to live a God fearing love? கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வது எளிதானதா? Is it easy to live a God fearing life? கர்த்தருக்கு பிரியமாக கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை வாழ்வது சுலபமானதா கஷ்டமானதா என்றால், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வது என்பது, கர்த்தருக்கு பயந்து வாழ்வது என்பது எப்படிப்பட்டது? கடினமானது, மிக கடினமானது. ஏனென்றால் எல்லாருடைய வாழ்க்கையும் நாம் என்ன செய்வோம்? நாம் ஒப்பிடுவோம். நம்முடைய வாழ்க்கையை மற்றவர்கள் ஒப்பிடுவார்கள். இதுதான் இந்த உலகத்தினுடைய மதிப்பீடு இல்லையா? மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நான் கடவுளுக்கு கடவுள் கடவுள் சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில எந்த ஒரு செழிப்புமே இல்லையே. அவன் துன்மார்க்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், லஞ்சம் அவ்வளவு வாங்குறான், பொல்லாத ஒரு வாழ்க்கை அவனுக்குள்ள இருக்கு. ஆனா அவனும் அவன் குடும்பமும் செழிப்பா இருக்காங்க. நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகிறேன், குறைவுகளோடு கூடவே இருக்கிறேன், பலவீனங்களோடு கூடவே இருக்கிறேன். இப்படி ஒரு கேள்வி சங்கீதக்காரனுக்கு அடிக்கடி வருகிறது. சங்கீத புத்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் நீங்கள் இந்த சத்தியத்தை கற்றுக்கொள்ளலாம். துன்மார்க்கர் செழித்து வளர்கிறது என்ன கேள்வி கேட்கிறார்.
கர்த்தருக்கு பயந்து வாழுகிற போது, நீதிமானாய் என்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிற பொழுது எனக்குத்தான் சோதனை அதிகம், நமக்குத்தான் சோதனை அதிகம், நமக்குத்தான் சவால்கள் அதிகம், நமக்குத்தான் பிரச்சனைகள் அதிகம், நமக்குத்தான் கண்ணீரின் பாதைகள் அதிகம். ஒவ்வொரு ஊழியக்காரரையும் நீங்கள் அப்படியே பகுத்து பார்த்தால் கர்த்தருக்கு பயந்து வாழ்வது எளிதான காரியம் அல்ல என்பதை நாம் என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய ஊழியத்துக்காக அழைக்கப்பட்ட எரேமியா கர்த்தருடைய வார்த்தையை உள்ளதை உள்ளபடி சொன்னதுனால எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு போராட்டம் இல்லையா? ஒருத்தன் ஓங்கி கன்னத்துல அறைகிறான். எரேமியாவை தூக்கி தண்ணீர் இல்லாத கிணற்றுல தூக்கி போடுகிறார்கள். உளையான சேற்றிலே தூக்கி எரேமியாவை போடுகிறார்கள். எரேமியா தன் காலம் முழுவதும் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்ததில் துன்பமும் துக்கமும் வேதனையும் கண்ணீரும் பாடுகளும் அவமானமும் தான் இருந்தது. ஆகையால் கர்த்தருக்கு பயந்து வாழ்வது என்பது எளிதானது அல்ல, அது மிக மிக கடினமான ஒன்று. இந்த கடினமான பாதையிலே தான் நோவாவும் அவனுடைய குடும்பமும் பயணித்த காலங்களை கடவுள் பார்க்கிறார். கடவுள் பார்த்து நோவாவையும் அவன் குடும்பத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நீதிமானாக கண்டு ஆண்டவர் பிரித்தெடுக்கிறார். மூன்றாவது ஒரு கேள்வி, How did Noah demonstrate leadership and protect his righteousness? Noah எப்படி தன்னுடைய தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய நீதியை பாதுகாத்தார்? இந்த உலகத்துல நல்லவன் என்று பெயரெடுப்பது கடினம், நல்லவனாகவே வாழ்வது மிக மிக கடினம். இதுதான் உலகத்தினுடைய நீதி இல்லையா? நல்லா படிக்கிற ஒரு பையன் கிளாஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, ஆசிரியருடைய கண்ணோட்டம் அந்த பையன் மேல இருக்கும். 90 மார்க் வாங்கின பையன் அடுத்த எக்ஸாம்ல எவ்வளவு வாங்கணும்னு எதிர்பார்ப்பாரு? டேய், நீ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், நீ நல்லா படிக்கிற, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணேன்னா கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரலாம். அவன் இம்ப்ரூவ் பண்ணுவான். கோட்டலியில இருந்து ஆஃப் போகும்போது கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துருவான். வாத்தியார் அதோட விட மாட்டார், மறுபடியும் கூப்பிட்டு சொல்றார், very good, I can see improvements, முன்னேற்றத்தை பார்க்கிறேன், நீ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணேன்னா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரலாம்டா.
கடினமா உழைப்பான் பையன். அவனுக்கு இருந்த எல்லா விதமான விளையாட்டுகள் களியாட்டுகள் எல்லாத்தையும் ஒதுக்கிடுவான். சார் சொல்லியிருக்கார், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துடலாம். கஷ்டப்பட்டு படிப்பான். ஆஃப் இல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துடுவான். மறுபடியும் விட மாட்டாரு, வா சூப்பர்ரா, கிளாஸ் ஃபர்ஸ்ட் இருந்து இப்ப ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் நீங்க ஹார்ட் ஒர்க் போடு, நீ டிஸ்ட்ரிக்ட்லயே ஃபர்ஸ்டா வரலாம்டா. இதுதான் நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஆசிரியர்கள் கொடுக்கிற உற்சாகம். அதே விதத்திலே தான் ஆண்டவர் உபத்திரவங்கள் மத்தியில, துன்பங்களின் மத்தியில, கண்ணீர்கள் மத்தியில, பாடுகளின் மத்தியில ஆண்டவர் நம்மை உடைத்து உருமாற்றி உருவாக்கி ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மை நீதிமானாக ஒரு காலகட்டத்திலே கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் காலகட்டத்திலே வாழ்ந்த எல்லா மனிதர்களுக்குள்ளும் இவன் நீதிமானாயிருந்தான், இவன் உத்தமனாயிருந்தான், இவன் தேவனுக்கு பயப்படுகிறவனாய் இருந்தான், இவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், ஆகவே என்னுடைய கிருபையை இவன் மேலே நான் தங்க பண்ணி இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக நல்லவனாக வாழ்வது கடினம், நல்லவனாக வாழ்க்கையை தொடர்வது மிக மிக கடினம். ஆக நோவாவின் காலத்தில் ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களுடைய பாவங்களும் பொல்லாததாய் இருக்கிறது, அவருடைய நினைவுகள் பொல்லாததாய் இருக்கிறது, அவருடைய அக்கிரமம் பெருகினது. ஆகையினாலே நான் படைத்த இந்த உலகத்தை ஏன் படைத்தேன் என்று சொல்லி நான் மனஸ்தாபப்படுகிறேன். இந்த உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன். அந்த அழிவுக்கு முன்பு உன்னை நான் நீதிமானாக கண்டேன், உன்னை நான் பிரித்தெடுத்தேன், உனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, நீ என்ன செய், நான் சொல்லுகிறபடி பேழையை உருவாக்கு, நான் சொல்லுகிறபடி பேழையை என்ன செய், உருவாக்கு. நோவா என்ன செய்கிறார்? கர்த்தருடைய கட்டளை ஏற்றுக்கொள்ளுகிறார். சண்டே ஸ்கூல்ல இருந்தே நம்ம பாடி இருக்கிறோம் இல்லையா, தாத்தா நோவா தாத்தா நல்ல கப்பல் ஒன்று செய்தார் என்று சொன்ன. அப்ப அந்த பேழையை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த வேலையை துவங்கும் போது அந்த நாளிலிருந்து அவருக்கு பிரச்சனை என்ன செய்யுது, குறைஞ்சுதா? அதிகமா தான் ஆகுது. வேலையை ஆரம்பிக்கும் வந்து கேட்பாங்க, என்ன பண்றீங்க? நான் பேழை செஞ்சிருக்கிறேன். பேழைனா அது ஒரு வீடு மாதிரி பெருசு. உங்களுக்கு தான் ஒரு வீடு இருக்குல்ல, இது எதுக்கு புதுசா மரத்துல ஒரு வீடு கட்டுறீங்க? இல்லப்பா கடவுள் சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு கடவுள்? இல்லையா? தொடர் கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வீட்டை இடிக்கிறாங்க ஒருத்தர். நம்முடைய முதல் கவனம் எங்கதான் போகும்? அங்கதான் போகும். போய் அவங்ககிட்ட என்ன வீடு இடிக்கிறாங்க, வீடு விற்க போறீங்களா? புதுசா கட்ட போறீங்களா? கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நமக்கு அது ஒரு கியூரியாசிட்டி. நம்ம பக்கத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுப்போம் இல்லையா? இப்படி நோவாவிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நோவாவும் அவருடைய பிள்ளைகளும் பதில் சொல்றாங்க, இல்ல இல்ல, கடவுள் இப்படி ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறார், இந்த பேழையை கட்ட சொல்லி கடவுள் சொன்னார். ஏன் உங்ககிட்ட மட்டும் தான் சொல்லுவாரா, எங்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாரா? சரி, என்ன செய்ய போற கட்டி? இல்ல, கடவுள் வந்து மழையினால பூமியை அழிக்க போறாரு, அதுக்கு முன்னாடி எனக்கு சில கட்டளைகள் கொடுத்திருக்காரு. பைத்தியக்காரனாட்டா இருக்கிற, இவ்வளவு பெரிய உலகத்தை அழிக்க முடியுமா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? இவைகள் எல்லாம் அந்த காலத்தில வாழ்ந்த மக்களின் உள்ளத்திலே எழுந்த கேள்விகளாக என்ன செய்யணும், இருந்திருக்க வேண்டும். எப்படியா நீங்க சொல்றீங்க? 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கே பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிற ஒரு காரியத்தை நான் வாசிக்கிறேன். நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையாய் காத்திருந்த போது. பேழை கட்டுறதுக்கு எத்தனை நாட்கள் ஆண்டுகள் சென்றது? நீண்ட காலம் போயிருக்கு. அவ்வளவு காலமும் கடவுள் என்ன செய்யல, பூமியை அழிக்கல, பொறுமை காத்து கொண்டே இருக்கிறார். நோவாவும் அவருடைய பிள்ளைகளும் தன்னை சுற்றி வாழ்ந்த மக்களுக்கு நீதியை பிரசங்கித்து வந்தார்கள் இல்லையா? நீதியை பிரசங்கித்து வந்தார்கள். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல பேதுரு சொல்லுகிறார், பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அப்ப நானும் என் குடும்பம் மட்டும் காப்பாற்றப்படுகிறோம், ஓகே, பிரைஸ் the Lord என்று சொல்லிட்டு நோவா சும்மா இல்ல. நோவா என்ன செய்கிறான்? தன் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு கர்த்தருடைய கோபத்தை பற்றி, கர்த்தர் இந்த உலகத்தை அழிக்க போகின்ற காரியங்களை குறித்து நோவா என்ன செய்கிறான்? பேசிக்கொண்டே இருக்கிறான், சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அந்த பேழையை கட்டி முடிக்கின்ற வரையிலும் இந்த ஊழியம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய மனைவி, அவருடைய 3 பிள்ளைகள், அவருடைய 3 மனைவிகள், 8 பேரும் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இரவு பகல் பாராமல் கர்த்தர் கொடுத்த இந்த ஊழியத்தை, இந்த கட்டளையை அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். நோவா சோர்ந்து போகவே இல்லை. நோவா தன்னுடைய தேவ கட்டளையில பின்வாங்கி போய்விடவே இல்லை. தன்னுடைய தலைமத்துவத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி நீதியை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். அடுத்த ஒரு கேள்வி, How did Noah's family go through with God's commands? இது இன்னொரு மிக முக்கியமான ஒரு சவால்.
குடும்பத்துல எல்லா சப்போர்ட்டும் எல்லா நேரமும் நமக்கு கிடைக்கும் சொல்லி சொல்ல முடியாது. ஊழியக்காரர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆதரவு. ஆயிரமா ஊழியத்திலே அர்ப்பணிப்பு இல்லாமல் இருந்தா ஒரு குருவானவரால ஊழியத்தை என்ன செய்ய முடியாது, சிறப்பானதாக செய்ய முடியாது. ஆயிரமாவுடைய முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கணும். டைம்னா அந்த டைமுக்கு அவங்க ரெடி ஆகணும். டைம்னா டைமுக்கு கிளம்பி வந்துடணும். நிறைய பிரச்சனைகள் ஆயிரமாக்களுக்கு இருக்கிறது. ஆயருடைய பிள்ளைகள், குழந்தைகள், அவங்க ரொம்ப பாவம். உலகத்திலே வாழ்கிற மற்ற பிள்ளைகள் விரும்புகிற விருப்பம், ஆசை யாருக்கும் இருக்கும்? ஐயர் பிள்ளைகளுக்கு இருக்கும். ஆனா என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. ஏன்னா மற்றவர்களுடைய பிள்ளைகளை பார்க்கிற பார்வை வேறு, குருவானவருடைய பிள்ளைகளை பார்க்கிற பார்வை வேறு. ஏதாவது ஒரு ட்ரெஸ் ஐயர் பிள்ளை கொஞ்சம் வித்தியாசமா போட்டு வந்துட்டா சபையாருடைய கமெண்ட் எப்படி இருக்கும்? ஐயர் பிள்ளை ட்ரெஸ் பாத்தியா, ஊருக்கே உபதேசம் பண்றார், அவரு பிள்ளை ட்ரெஸ் பாத்தியா? ஏதாவது கடினமான ஒரு வார்த்தையை அந்த குழந்தை பேசிருச்சுன்னா அடுத்த கமெண்ட் எப்படி இருக்கும்? ஐயர் உள்ள பேசுற பேச்ச பாரு. இவைகள் எல்லாம் யதார்த்தமாக இருக்கின்ற சவால்கள். நோவா நீதிமான், கர்த்தருக்கு பயந்தவன், தன் காலத்திலே வாழ்ந்த ஜனங்களுக்குள்ளே உத்தமனாய் இருந்தவன், தேவனுடைய நீதியை தொடர்ந்து காப்பாற்றிக் கொண்டிருந்தவன். இதை நிறைவேற்ற வேண்டுமையானால் யாருடைய சப்போர்ட் இருந்திருக்கணும்? அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், மருமக்களுடைய ஆதரவு இருந்திருக்க வேண்டும். ஒருவேளை பிரச்சனைகளை நோவா சந்தித்திருக்கலாம். ஆனால் அவைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் எல்லாரும் நோவாவோடு கூட இணைந்து இந்த பேழையை உருவாக்குற பணியை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். அடுத்த ஒரு கேள்வி, How did God show the distinction between the God fearing and ungodly, or the righteous and the wicked? நீதிமான்களுக்கும் துன்மார்க்கருக்கும் இடையேயான தன்னுடைய பிரித்தெடுத்தலை கடவுள் எப்படி வெளிப்படுத்துகிறார்? ஆதியாகம புத்தகம் 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசித்தால் அங்கே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனோட கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், the time has come, காலம் வந்துவிட்டது. This is the time you have to enter into the ark. பேழைக்குள்ளே நீ நுழைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது, உள்ளுக்குள்ள போ. 8 பேரையும் உள்ளே ஆண்டவர் அழைத்து போகிறார். அவங்க எல்லாம் உள்ளுக்குள்ள போய் செட்டில் ஆன உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? பேழையின் கதவை மூடினார், அடைத்தார். அவ்வளவுதான். இது வரையிலும் பேழை ஓப்பனா தான் இருந்துச்சு. மனம் திரும்புகிற யாராவது ஒருத்தர் வந்து, ஐயா நானும் இந்த பேழைக்குள்ள வந்துடுறேன் ஐயா, நீங்க சொன்ன வார்த்தை உண்மைதான் போல இருக்கு, நானும் வந்துடுறேன். இல்ல, ஒருத்தருமே வரல. அவ்வளவு ஆண்டுகளுடைய உழைப்பு வீணாய் போயிற்று. அவ்வளவு ஆண்டுகளுடைய செய்தி வீணா போச்சு. நோவாவையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவனுடைய மனைவிகளையும் 8 பேர் கொண்டு அந்த பேழைக்குள்ளே ஆண்டவர் அழைத்து போகிறார். அவங்க உள்ளுக்குள்ள போய் செட்டில் ஆன உடனே பேழையின் கதவை கர்த்தர் அடைத்தார். பெருமழை பெய்ய ஆரம்பிக்கிறது. மழையெல்லாம் வடிந்ததற்கு பிறகு, நின்றதற்கு பிறகு கர்த்தர் என்ன செய்கிறாரா? நீங்க வாசித்தால் 23வது வசனத்தில் ஒரு நல்ல டிஸ்கிரிப்ஷன் இருக்கிறது. மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின. தெளிவா சொல்றார். நோவாவின் குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் இடையில வித்தியாசத்தை ஆண்டவர் எப்படி காட்டுகிறார்? நீதியை பிரசங்கித்த நோவாவும் அவருடைய குடும்பமும் மாத்திரம் பேழைக்குள்ளே நுழைகிறார்கள். மற்ற எல்லாரும், மற்ற எல்லாமும் அந்த பெருமழையிலே முற்றிலுமாக அழிந்து போனது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, நோவாவும் அவனோட பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டது. இவங்க மாத்திரம், அந்த பேழைக்குள்ளே இருந்த இந்த குடும்பமும் அந்த பேழைக்குள்ளே இருந்த ஜீவராசிகளும் மட்டுமே காப்பாற்றப்பட்டார்கள். கர்த்தருடைய பிரித்தெடுத்தல் என்பது அலாதியான ஒன்று, ஆச்சரியமான ஒன்று, அற்புதமான ஒன்று. நோவாவை அப்படித்தான் ஆண்டவர் பிரித்தெடுத்தார். கடைசி கேள்விக்கு நான் போகிறேன். How did God bless Noah and his descendants? நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் கர்த்தர் எவ்விதமாய் ஆசீர்வதித்தார்? என்னென்ன விதங்களிலே அவர் ஆசீர்வதித்தார்? திருமறை பதில் சொல்லுகிறது, கர்த்தர் நோவா மழையெல்லாம் நின்றதற்கு பிறகு, தண்ணீர் எல்லாம் வடிந்ததற்கு பிறகு கர்த்தர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பேழையில் இருக்கிற மக்களையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நினைவு கூர்ந்தார், நினைக்கிறார். ரைட், This is the appointed time to come out from the ark. பேழையிலிருந்து வெளியே வருவதற்கான நேரம் இதுதான். பேழையை திறக்கிறார். நோவா அவன் குடும்பத்தோடு அதுக்குள்ளே இருந்த அனைத்து உயிரினங்களோடு வெளியிலே வருகிறான். Noah saw a new land, a new world. ஒரு புதிய உலகத்தை நோவா பார்க்கிறார். தன்னோடு கூட இருந்தவர்கள ஒரு ஆள் கூட இல்ல. இப்பொழுது நோவா பார்க்கிறது முற்றிலும் புதிதான ஒரு உலகம். நோவா பயப்படுகிறார். சந்தோஷப்படுவதற்கு பதிலாக பயப்படுகிறார். ஏன் தெரியுமா? எல்லாரும் அழிஞ்சு போயிட்டாங்க, ஒரு வீடு வாசல் கிடையாது, எல்லாம் போயிடுச்சு. ஆனா என்னையும் என் குடும்பத்தை மட்டும் கர்த்தர் எவ்வளவு அற்புதமா காப்பாற்றி இருக்கிறார். ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய தெய்வ பயம் நோவாவுக்குள்ளே வருகிறது. இத்தனை பேர் அழிந்து போன போது என்னையும் என் குடும்பத்தை மட்டும் பாதுகாத்த என் ஆண்டவருக்கு நான் என்ன செய்ய முடியும்? இந்த உணர்வு தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு நாம் நெருங்கி வாழ்வதற்கான ஒரு மிகப்பெரிய அனுபவம். இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் வாழ்றாங்க, ஆனா என்ன மட்டும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளை, தம்முடைய மகன், தம்முடைய மகன் என்று அந்த ரட்சிப்பின் அனுபவத்தில ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறாரு. நான் அவருக்கு என்ன செய்ய முடியும்? நோவா உடனே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். சுத்தமான பறவைகளை எடுத்து பலி செலுத்துகிறான். கர்த்தர் என்ன செய்கிறார்? அவருடைய உள்ளத்தை அறிந்து நோவாவினுடைய பலியை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். அந்த சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். இது முதல் ஆசீர்வாதம். இரண்டாவது, ஆண்டவர் சொல்லுகிறார், நோவாவையும் அவருடைய பிள்ளைகளையும் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இரண்டாவது ஆசீர்வாதம், உங்கள் மூலமாய்த்தான் அடுத்த சந்ததி உருவாக போகிறது. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் நோவாவோடு கூட முதன் முதலாக உடன்படிக்கையை செய்கிறார். God made a covenant with Noah. நோவாவோடு முதல் உடன்படிக்கையை கர்த்தர் செய்கிறார். நிறைவாக நோவாவுக்கு கிடைத்த அதிமுக்கியமான ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், நோவாவுடைய குமாரர்ல சேமுடைய குமாரர், சேமுடைய குடும்பத்தை ஆண்டவர் மறுபடியும் பிரித்தெடுக்கிறார். நீங்க வீட்டிலே போய் 9ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரத்துல சேமுடைய ஜீனியாலஜி, அவனுடைய சந்ததியை நீங்கள் பார்த்தால் அந்த சந்ததியில ஏபேர் என்கிற பெயர் இருக்கும். அந்த சந்ததியை தொடர்ந்து நீங்கள் வாசித்தால் தேராக என்கிற பெயர் இருக்கும். தேராகின் வம்சத்துல ஆபிரகாம் என்ற ஒரு குமாரனை குறித்த செய்தி இருக்கும். கர்த்தர் இப்பொழுது நோவாவின் வம்சத்தில விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய குடும்பத்தை ஆண்டவர் பிரித்தெடுத்து ஆசீர்வதிக்கிறார். யோசித்து பாருங்கள், கடவுளுடைய பிரித்தெடுத்தல் எவ்வளவு ஆச்சரியமானது, எவ்வளவு அற்புதமானது. இந்த காலை வேளையில இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். We are significant people. நாம் குறிப்பிட தகுந்த மக்கள். We are so special. நாம் ஆண்டவராலே சிறப்புக்குரியவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில நோவாவை நீதிமானாய் கண்ட கடவுள் உங்களையும் என்னையும் நீதிமானாக காண முடியுமா? நாளைய தினம் மற்றும் ஒரு செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.